அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு 2024 வருடம் தமிழ் புத்தாண்டு, இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி நடக்கவிருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ இந்த 2024ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி வரை இந்த மே 1ஆம் தேதி, அதாவது மேஷத்திலிருந்து குரு பகவான் ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் மீனத்தில் ராகு பகவான், சனி பகவான் கும்பத்திலும், கேது பகவான் கன்னியிலும் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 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 வருடத்தின் கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே 1ஆம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடையக்கூடிய குரு பகவான் மட்டும்தாங்க. இந்த குரு பகவானுடைய அதாவது பயிற்சி அப்படிங்கிறது 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு பயிற்சி அடைகிறார். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடமான தொழில் கர்மஸ்தானத்துல தான் அந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார். ஸோ உங்கள் ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2, 4, 6 ஆகிய இடங்களுடைய பார்வை அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாங்க. ஸோ நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். நவகிரகங்களிலே முதல் கடவுள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் எல்லா விதத்திலையுமே எந்த ஒரு விஷயத்தையும் இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே நிர்வாகம் செய்யக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். இளம் வயதிலேயே குடும்ப கஷ்டங்களை ஏற்று நடத்தக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்கள், லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. தான் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாரையுமே வச்சு வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பிலேயே இருக்குங்க. அதே போல் மற்றவங்களை வந்து உங்களை சீண்டுனா மட்டும்தான் அவங்களுக்கு என்ன அப்படிங்கிறதையும் பதில் கொடுக்கணும். ஏன்னா உங்களை யாருமே சீண்டாத வரைக்கும் நீங்கள் யாருக்குமே எந்த ஒரு தொந்தரவுமே கொடுக்க மாட்டீங்க. அதே போல் யாரை பார்த்தும் பயப்படாமல் எதிரிகளுக்கு அஞ்சாத ஒரு ராசிக்காரர் அப்படின்னு சொன்னாவே இந்த சிம்ம ராசிக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. துரோகிகளை கூட மன்னிக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் இருக்குங்க. அதாவது உங்களுக்கு கெட்டதே பண்ணால் கூட அவங்களுக்கு நீங்கள் நல்லது தான் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு அமைப்பை கொண்ட இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த இந்த 3-4 வருடமாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதத்துலேயுமே தேவையில்லாத பிரச்சனை, உறவினர்கள் மத்தியிலேயே உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்கும். சொந்த பந்தங்கள் மத்தியில் தேவையில்லாத சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்திருக்குங்க. இழப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். ரொம்ப நஷ்டங்க. எதுக்கு எடுத்தாலுமே வந்து நமக்கு பிரச்சனையாக வந்துட்டுருக்கு. ஆரம்பித்த தொழில் அப்படிங்கிறது நஷ்டம், வாங்கின இடத்துல பணம் கரெக்டான நேரத்தில் கட்ட முடியல. அதே போல் உங்களுக்குன்னு இருந்த நல்ல பேர், மரியாதை, புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படிங்கிறது எல்லாமே படிப்படியாக சறுக்கிட்டே வந்துருச்சுங்க. ஸோ உங்கள் கூட பிறந்த உடன் பிறந்தவர்கள், உங்களுடைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள், இவங்களால் உங்களுக்கு நிறைய ஏமாற்றங்கள், அவங்களால இழந்தது அதிகங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே கஷ்டப்பட்டு இருந்தாலுமே தன்னம்பிக்கை, தைரியம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் விட்டு கொடுக்காம வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கிற நபர்களுக்கு இந்த வரக்கூடிய தருணம், இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு நல்லது நடக்காதா? இது வரைக்கும் வந்து அடுத்தவங்களுக்கு புத்திமதி சொல்லிட்டு இருந்த நாம இப்போ நமக்கு ஒரு சில பேர் புத்திமதி சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக மாறிடுச்சேன்னு சொல்லி வேதனைப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த குரோதி வருடமானது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. ஸோ இந்த தொழில் ரீதியாக இந்த 10ஆம் இடத்துல குரு பகவானானது பயணம் எல்லா விதத்திலையும் தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. புதிய தொழிலை ஏற்று நடத்துவதற்கான சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. ஸோ ரொம்ப நாளாக வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸில் எல்லாத்துக்கு விடையும் கரெக்டாக பண்ணி முடிக்கக்கூடிய நபர்கள் தான். எவ்வளோ பெரிய ரிஸ்க் இருந்தாலும் அதில் இறங்கி பாத்திரலான்னு சொல்லக்கூடிய நபர்கள். ஆனாலும் உங்களுடைய சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. எதிரிகளுடைய பார்வை எப்படா வீழ்வீங்க, எப்படா உங்களை வந்து ஏளனமாக பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு உங்களை எல்லா விதத்துலையும் நஷ்டப்படுத்தணும், உங்களை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் லாக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நபர்கள் மத்தியில் கீழே விழுந்தா எந்திரிக்கிறதுக்கு கஷ்டப்படுறதுக்கு நான் ஒன்றும் யானை இல்லை, குதிரை என்பதை காட்டக்கூடிய ஒரு நபர்களாக உங்களுடைய இந்த குரோதி வருடமானது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. தொழிலில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு சாதனை அப்படிங்கிறது பண்ண போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸை செஞ்சு முடிக்கக்கூடிய அளவுக்கு வேறு யாராலையுமே அது வந்து சக்ஸஸாக பண்ண முடியாது அப்படின்னுங்கிறத நிரூபித்து காட்டக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள், இந்த தொழில் ரீதியாக எடுத்த முயற்சிகள், இந்த பணத்தட்டுப்பாடு, அதே போல் இந்த குரு பகவானுடைய பார்வையானது 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் குடும்பம் தனஸ்தானத்தில் படுதுங்க. ஸோ எவ்வளோ பெரிய பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நாளாக இதுக்கு வந்து பணம் ஒரு டிமாண்டாகவே இருந்துட்டு இருந்தது, பணம் ஷார்ட்டேஜாகவே இருந்துட்டு இருந்தது. ஸோ நான் கேட்ட இடத்துல வந்து என்னை கேட்காம எனக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணவங்களாம் இன்றைக்கி கேட்டும் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமற்றதாக அமைஞ்சிருதுங்க. இந்த 2ஆம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கக்கூடிய இடத்துல குருவுடைய பார்வைப்படுறதுனால இந்த தனம் சார்ந்த சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகும். உங்களுடைய பிஸ்னஸை கரெக்டான லெவலுக்கு நீங்கள் கொண்டு போவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு யோகமாக இருக்க போகுது. பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக விலக போகுதுங்க. இந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வே இல்லை. எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் அது ஈஸியாக அசால்ட்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய அளவுக்கு யோகக்காரகன், அதே போல் நீங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய அளவுக்கு ராசிக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாமே கரெக்டாக பண்ணுறேன், எனக்குன்னு கிடைக்க வேண்டிய அந்த நல்ல பேர் அப்படிங்கிறது கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. நல்ல பேர் அப்படிங்கிறது சும்மா நீங்கள் நல்லா பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் போதாது, அதற்குண்டான சில விஷயங்கள், அதாவது ஒருத்தர் நல்லா வேலை செய்கிறார் அப்படின்னா அவருக்கு கிடைக்க வேண்டியது என்னங்க, ஒரு ப்ரமோஷனுங்க. அதே போல் இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த சம்பள உயர்வுங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு பொசிஷனுக்கு வந்து நம்மளை மாற்றுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது மட்டும்தான் நமக்கு எல்லா விதத்துலேயும் ஓகே, நம்ம வேலை செய்கிற இடத்துல நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இதெல்லாம் இல்லை, சும்மா வெறும் பேர் மட்டும்தான், ஓகே நீங்கள் நல்லா வேலை பார்க்குறீங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறது மட்டுமே இல்லை, அதனாலேயே அந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குங்க. எனக்கு வந்து கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட்டோ எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. படித்து முடித்ததுக்கு, அதாவது நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கலைங்க. ஏன்னா எனக்கு எவ்வளவோ திறமைகள் இருக்குது, ஆனால் அந்த திறமைக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது ஒன்று கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நான் அதை வந்து சக்ஸஸ் பண்ணி காட்டிடுவேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குரோதி வருடம் நல்ல ஒரு வருடமாக இருக்க போதுங்க. ரொம்ப நாளாக வந்து நீங்கள் டிரான்ஸ்ஃபருக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்க, இல்லை ஒரு ப்ரொமோஷனுக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ஒரு டிரான்ஸ்ஃபராக இருந்தாலும் சரி, வெளிநாடு சார்ந்த சில விஷயங்கள், ஃபாரின் போகிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்குங்க. இந்த யோகம், இந்த குரு பயிற்சி எனக்கு ஒரு யோகத்தை கொடுக்குமா, இல்லை இந்த தமிழ் புத்தாண்டு இந்த குரோதி வருடமாவது எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்குமா, பாஸ்போர்ட் விசா எல்லாமே எல்லா விதத்துலேயும் பிரச்சனையாகவே இருக்குங்க, ஏதாவது ஒரு சிக்கல்கள் வந்துகிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு விதத்தில் தடைப்பட்டுட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாக அமைய போதுங்க. வெளிநாடு சார்ந்த சில யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் ரொம்ப வருஷமாக ஃபாரினில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், ரிட்டர்ன் வந்துட்டு இங்கே வந்துட்டு வேலை செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன், இங்கே வந்து சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போதுங்க. அதே போல் படித்து முடிச்சாச்சுங்க. ஸோ முடிச்சுட்டு வேலைக்கு வேண்டி நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இன்டர்வியூஸ் நிறைய அட்டன் பண்ணிட்டேன், பட் வேலை எதுவும் கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போதுங்க. ரொம்ப நாளாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு சக்ஸஸ் ரிசல்ட் வராமல் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்க போதுங்க. அதே போல் இந்த திருமணம் சார்ந்த சில யோகங்கள், திருமணம் அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்களா? ரொம்ப நாளாக வந்து இந்த மேரேஜ் டிலே ஆகிட்டே இருக்குதுங்க. ஏன்னா குடும்ப பொறுப்பு சின்ன வயசுலேயே ரொம்ப அதிகமாக எல்லா விஷயத்தையும் எடுத்து கூட பிறந்தவங்களுக்கு, அதாவது சகோதரிகளுக்கு சகோதரனுக்கு எல்லாமே திருமணம் பண்ணி வச்சிட்டேன். இவங்களுடைய வாழ்க்கையவே பார்த்துட்டு இருந்ததுனால எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை என்னால் அமைச்சிக்க முடியல. ஸோ எல்லா பொறுப்புகள் முடிஞ்சு இந்த ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டியிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து ஓகே எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு உண்டான வயசு அப்படிங்கிறது ஏறிட்டே போயிடுச்சு. ஸோ ஆல்ரெடி லேட் மேரேஜ் அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலை வந்துருச்சுங்க.
ஸோ நான் எதிர்பார்த்த வாழ்க்கை எனக்கு அமையுமா, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மன வாழ்க்கை அமையுமா அப்படிங்கிற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போகுது. ஏன்னா ஏழாம் இடம் இந்த கலசரஸ்தானத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருக்குங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போகுது. இந்த ஆண்டு முழுக்க இந்த சனி பகவான் இங்கேயே வந்து சஞ்சாரம் பண்ண போகிறாருங்க. ஸோ உங்களுக்கு திருமணம் சார்ந்த தடைகள் கண்டிப்பாக விலகும். உங்களை யாரெல்லாம் வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கிட்டு போனாங்களோ அதை விட ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டியாக உங்களுக்கு வந்து அமைய போகுதுங்க. இந்த திருமண வாழ்க்கையில் திருமண பந்தம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. இது வரைக்குமே நீங்கள் பார்த்த பெண்ணெல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களை வேண்டான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். ஆனால் இந்த வரக்கூடிய ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு நீண்ட நாட்களாக திருமண தடையில் இருந்தவர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாக அமைய போகுதுங்க. இந்த குழந்தை பாக்கியம் அதே போல் ரொம்ப வருஷமாக அந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குங்க. குழந்தை அப்படிங்கிறது தடையாகவே இருந்துகிட்ருக்கு. அடிக்கடி அபார்ஷன் ஆகிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு விதத்தில் நாங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டே இருக்கோம், ஆனால் அதுவும் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் நீண்ட நாட்களாக இருந்த அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த குருவுடைய பார்வை இந்த ஐந்தாம் இடத்துல படும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போதுங்க. இந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது பிரச்சனைகள் தீர்ந்து கூடிய விரைவில் உங்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது உருவாக போகுதுங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள், எதுக்கெடுத்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. இதனால் எங்களுக்குள்ளே சண்டை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பிரிந்து வாழ்ந்துட்டுருக்குறோம். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய யோகம் இருக்குமா? நான் சொல்கிற விஷயங்கள் எதுவுமே என்னோடய மனைவி கேட்க மாட்டேங்கிறாங்க, மனைவி சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கணவர் கேட்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த குடும்பம் தனஸ்தானத்தில் குருவுடைய பார்வைப்படுறதுனால அந்த பார்வையானது கண்டிப்பாக ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறத விலகி ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிறது உருவாக போகுது. ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள், பிள்ளைகள் மேல் இருந்த வெறுப்புகள் அப்படிங்கிறது எல்லாமே தீரப்போகுதுங்க. கண்டிப்பாக குடும்பம் ஒரு நல்ல குதூகலமான வாழ்க்கை அப்படிங்கிறது நீங்கள் கொண்டு போக போகிறீங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா தான் நடந்துருச்சுங்க. குழந்தை பாக்கியம் எல்லாமே ஒரு இடத்துல நல்லா இருக்குது. ஆனால் சொந்தமாக ஒரு வீடு கட்ட முடியலைங்க எங்களால். நாங்களும் அதுக்கு உண்டான முயற்சி எல்லாமே எடுத்துட்டோம். வீடையும் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடு கட்டி முடிக்கவே முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் வந்துகிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு விதத்தில் தடைப்பட்டுட்டே இருக்குது. அதற்காக எடுத்து வச்சுட்டு இருந்த பணம் வேற ஒரு விஷயத்துக்கு செலவாகுது. திடீர்னு எதிர்பாராத விதமாக மருத்துவ செலவுகள் வந்துடுது. கொடுத்த இடத்துல ஒரு அர்ஜென்ட்டுன்னு கேட்டாங்க, அந்த பணத்தை எடுத்து வேற ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர் உதவி பண்ணலான்னு பண்ணேன், பட் அதுவே பெரிய பிரச்சனையாயிருச்சு. ஸோ அந்த சொந்த வீடு நாங்கள் எப்போ தான் கட்டுவேன், எனக்குன்னு ஒரு அந்தஸ்து எப்போ தான் உருவாகும், அந்த சொந்த வீட்டில் நான் போய் வாழ முடியுமா, அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் இந்த வருஷத்துக்குள்ளே பண்ண முடியுமா அப்படின்னு ஏக்கமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல ஆண்டாக அமைய போகுதுங்க. ரொம்ப நாளாக இருந்து வந்த வீட்டு வேலையை கண்டிப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். ஏன்னா இந்த ரெண்டாம் இடம், இந்த குடும்பம் தனஸ்தானம் சொல்லக்கூடிய இந்த ரெண்டாம் இடத்துல இந்த குருவுடைய பார்வைப்படும் பொழுதுங்க, இந்த ரொம்ப நாளாக நீங்கள் கொடுத்து வச்ச இந்த பணம் உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் வராமல் இருந்தது கூட வரதுக்கான சூழ்நிலைகள் நல்ல ஒரு சாதகமான நிலையாக அமைய போதுங்க. இந்த வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த மே மாதத்துக்கு பிறகு நின்று போன வீட்டு வேலையை கண்டிப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அதே போல் இந்த சொத்துக்களில் இருந்த சில வில்லங்கங்கள் அப்படிங்கிறது விலகுங்க. ரொம்ப நாளாக இந்த பிரச்சனையாகவே போயிட்டுருக்குங்க. அந்த லீகல் இஷ்யூ, அந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, ஜாமீன் பிரச்சனை அப்படியெல்லாம் சந்திச்சுட்டே இருக்கிறோம். இந்த பிரச்சனைகள்லாம் விலகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. உங்களுடைய வீடு கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கான யோகம் இந்த குரோதி வருடத்திலேயே நடக்க போகுது. அதே போல் இந்த ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் தீர்றதுக்கான சூழ்நிலைகள் சாதகமாக அமைய போகுதுங்க. அதே போலங்க இந்த கடன் சார்ந்த சில விஷயங்கள் இல்லைங்க, கடன் ஒரு இடத்துல வாங்கிட்டோம், ஆனால் அந்த கடனை திரும்ப அடைக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், என்னால் அதை கட்டவே முடியலைங்க. எனக்கு வர வேண்டிய பணம் கரெக்டான நேரத்தில் வந்தால் போதும், அதை எடுத்து கொடுத்து நான் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துருன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போதுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பணத்தடை அப்படிங்கிறது உங்களுக்கு விலகும். கரெக்டான நேரத்தில் அந்த பணம் உங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. நீங்கள் வாங்கின இடத்துல கூட உங்களுடைய சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குன்னு சில அவகாசம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். உங்களுடைய கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த தருணத்திலேயே அமையுங்க. சொத்துக்களை விற்பனை செய்யணுங்க. ஒரு இடம் இருக்குது, ரொம்ப நாளாக வந்து அது முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், அந்த இடத்த வந்து விற்கவே முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போதுங்க. இந்த சொத்துக்கள் விற்பனை அப்படிங்கிறதுக்கான யோகமும் இடம் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக அமைய போதுங்க. அதே போல் இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டே இருக்குங்க, ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்புகள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு ஆண்டு உங்களுக்கு இந்த உடல் ஆரோக்கிய முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே போல் இந்த 8ஆம் இடத்துல ராகு பகவானுடைய பயிற்சியானது நடந்திருக்குங்க. ஸோ அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ நீண்ட நாட்களாக உடலில் இருந்து வந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது படிப்படியாக உங்களுக்கு குறையுங்க. ஸோ ஆரோக்கியம் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து தீர்ந்த பாடே இல்லைங்க, இது எப்போ தான் இந்த பிரச்சனை தீரும்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாற்று மருந்துகள் எடுக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுடைய பிரச்சனை உங்களோட உடலில் என்ன பாதிப்புன்னு தெரிஞ்சு அதற்குண்டான வைத்தியம் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகுங்க. ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அது வந்து இந்த டைமில் வந்து சர்ஜரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆண்டுங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டுலேயே நீங்கள் வந்து அதை வந்து உங்கள் உடம்புல இருக்கிற இந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறது தீர்றதுக்கான வாய்ப்பும், அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி கரெக்டான விதத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான சூழ்நிலையும் கரெக்டாக அமைய போகுது. ஸோ உடலில் இருந்து வந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு விலக போகுதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கல்வி சார்ந்த சில முன்னேற்றங்கள் இருக்கா, குழந்தைகளுடைய கல்வி நல்ல ஒரு மேம்பாடு இருக்கா, உயர்கல்வி படிக்கிறதுக்கு வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்லா இந்த குடும்பம், தனம், கல்வி ஸ்தானத்தில் தான் வந்து இந்த கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு. அதே போல் இந்த குருவுடைய பார்வை 5ஆம் இடத்துல படும் பொழுது 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல இந்த கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது அமைய போகுதுங்க. குழந்தைங்களுடைய உயர்கல்வி படிக்க வைக்கிறதுக்கான யோகமும், வேலைக்கு முடிஞ்சு வெளிநாடுக்கு, அதாவது ஒரு கல்வியை முடித்து வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் இந்த குரோதி வருடமே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல சுப நிகழ்வுகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அதே போல் இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா கோச்சார பலன்களை மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா, உங்களுக்கு அந்த யோகம் இருக்கா, திருமண யோகம் இருக்கா, வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்கா, அதே போல் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டாற்போல் சில முயற்சிகள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.